கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே. கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், கிருபையாய் உங்களோடு இருந்து பாதுகாத்து நடத்துவாராக. யாத்திராகமம் ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. யோசேப்பின் நாட்களிலே இஸ்ரவேலர்கள் எகிப்திலே போய் குடியேறுகிறார்கள். நாட்கள் சென்றது. யோசேப்பை அறியாத ஒரு பார்வோன் ராஜாவாக எழும்புகிறான். அவன் இஸ்ரவேல் ஜனங்களை ஒடுக்குகிறான், அடிமைப்படுத்துகிறான், அதிகமாய் வேதனைப்படுத்துகிறான். அவனுடைய பிரதான நோக்கமே இவர்கள் பலுகி பெருகக்கூடாது என்பதுதான். இதற்காக அவன் என்ன செய்கிறான்? அவர்களை அதிகமாய் ஒடுக்குகிறான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். இந்த நாளிலே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, சத்துரு எவ்வளவு பிரச்சனை பண்ணுகிறானோ அதற்கு சரியாய் கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கிறார். சங்கீதம் தொண்ணூறிலே சங்கீதக்காரன் அருமையாய் ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறான். நாங்கள் துன்பத்தை கண்ட நாட்களுக்கு வருஷங்களுக்கு சரியாக இன்பத்தை காணப்பண்ணும். ஆண்டவரை ஆராதிக்கிற, ஆண்டவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு வாழ்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த நாளிலே சொல்லுகிற நற்செய்தி இதுதான். நீங்கள் பட்ட படுகிற கஷ்டத்துக்கு சரியான நன்மையை, பலனை என் தேவன் நிச்சயமாய் காண பண்ணுவார். வேதம் அந்த நம்பிக்கையை நமக்கு கொடுக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை செய்ய வல்லவராய் இருக்கிறார். எவ்வளவுக்கு எவ்வளவு இஸ்ரவேல் ஜனங்கள் ஒடுக்கப்பட்டார்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவர்களை கர்த்தர் பலுகி பெருக பண்ணினார்.
சாத்தான் எந்தெந்த பகுதியிலெல்லாம் யோபுவின் வாழ்க்கையில கை வைத்தானோ அதிலெல்லாம் கர்த்தர் இரண்டு மடங்காக யோபுவுக்கு திருப்பி கொடுக்கிறார். ஆண்டவரே, உம்மை ஆராதித்த பிறகு, உம்மை நோக்கி கூப்பிட்ட பிறகு, உம்மை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பிறகு என் வாழ்க்கையில இன்னும் கஷ்டமும் வேதனையும் கண்ணீரும் தானே இருக்கிறதுன்னு யாராவது இந்த நேரத்துல இதை கேட்டுக்கொண்டிருப்பீர்களே ஆனால் உங்களோடு தான் கர்த்தர் இந்த நாளிலே இந்த செய்தியை தருகிறார். நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு சரியாய் பலன் கர்த்தர் தர வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் நல்லவர். அவர் ஒரு பிரமாணத்தை மோசேக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். என்ன தெரியுமா? ஒருவன் அக்கினியை கொளுத்தும் போது அதனாலே யாருக்காவது சேதம் உண்டானால் அந்த அக்கினியை கொளுத்தினவன் அதற்கு உத்தரவாதி என்று. ஆமீன். தேவன் அனுமதிக்கிற சோதனைகளின் நிமித்தம், பாடுகளின் நிமித்தம், வேதனைகள் நிமித்தம் ஏதாவது நஷ்டமோ இழப்போ உண்டாயிருக்குமானால் அதனுடைய முழு உத்தரவாதமும் கர்த்தர் எடுத்துக்கொள்வார். அவர் அறியாமலும் அவர் அனுமதிக்காமலும் எதுவுமே நடக்காது, வராது. கர்த்தர் எல்லாவற்றையும் நம்முடைய நன்மைக்காகவே செய்கிறார். அப்படியே சத்துருவானவன் தீமையை தொடுத்து விட்டாலும் அந்த தீமையையும் கர்த்தர் நமக்கு நன்மையாக மாற்ற வல்லவராய், உண்மை உள்ளவராய், இன்னுமே நம்மேல் மிகவும் அன்பும் அக்கறையும் உள்ளவராய் இருக்கிறார். இயேசுவை நம்புங்கள். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள், அவருடைய சமூகத்திலே உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள். நீங்கள் இப்பொழுது படுகிற கஷ்டங்கள், வேதனைகள், அதை வேறு எங்கும் போய் சொல்ல தேவையில்லை. அப்பா சமூகத்தில் இருந்து ஆண்டவரிடத்துல உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள். கண்ணீரோடு விதைக்கிற உங்களை கம்பீரத்தோடு அறுக்க செய்வார். கர்த்தர் நல்லவர். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் பட்ட எல்லா கஷ்டம், நஷ்டம், வேதனையின் பலனை வருகிற நாட்களிலே காணும்படி நிச்சயம் செய்வாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, நீரெல்லாம் காண்கிற அறிகிற தேவன். அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் எவ்வளவு ஒடுக்கப்பட்டார்களோ அவ்வளவாய் பலுகி பெருக பண்ணின உண்மையுள்ள தேவனே, அதை இன்றும் செய்ய வல்லவராய் இருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகள் பட்ட கஷ்டத்தின் பலனை, வடித்த கண்ணீரின் பலனை காண கர்த்தர் கிருபை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.